அன்னையான நீ இருக்க உலகில் மறக்க அன்னையரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா.
விநாயகர் பெருமான் வீற்றிருக்கிறார்.
கண்ணீரை துடைத்துவிட ஓடி வா அம்மா. காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா. சின்னவனின் குரல் கேட்டு முகம் இருந்தபடி என்னை தினம் வழியறுத்து அம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி சிரோமணி துங்க ஹிமாலய சிங்கனிதாலய மத்யகதே மது மதுரே மது கைடப பஞ்சினி கைடப பஞ்சினி ராசனதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகவர்தினி சைலசுதே ஐசதகண்ட விகண்டிதருண்ட விதுண்டித சுந்தகஜாதிபதே திரிபுவதகண்ட விதாரண சண்ட பராக்கிரம சுந்த மிருகாதிபதே நிஜபுஜ தண்ட நிவாரித கண்ட நிவாரித முண்ட பதாதிபதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே ஐரத துர்மத சத்ருவதோதித துர்தர நிர்ஜர சர்விபதே சதுர விசார துரீன மகாசிவதூத கிருத பிரமதாதிபதே துரித துரீக துராசய துர்மதி தானவ தூர கிருதாந்தமதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகவர்தினி சைலசுதே ஐசரநாகத வைரிகதூவர வீரவராவய நாயகரே திரிபுவனமஸ்தக சூர விரோதி விரோதி ருதாமல சூலகரே துமி துமி தாமர குந்து விநாத மகாமுகரீகிருத கிம்மகரே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகவர்தினி சைலசுதே ஐரித துர்விருத மாத்திர நிராகிருத தூம்ரவிலோசன தூம்ர समर विशोषित शोषित पीत समुद्भव शोणित बीजलते शिव शिव शुम्भ निशुम्भ महाभवदर्पित भूत पिशाचरते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते सर्वशङ्कर नक्षण शङ्ख परिस्फुरदङ्गनडत्कडके कनकविभङ्ग पृषङ्ग निषङ्गर तत्पर शृङ्गमदामडुगे कृत चतुरङ्ग बलक्षिरङ्ग पुरङ्गरणत्पडुगे जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते जय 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 दत्तये जय सप्त परस्तुति तत्पर विश्वनुते पण पण पिञ्जिनि भृङ्गितनूपर पिञ्जित मोहित भूतपदे नटित नटान्त नटीनट नायक नाट्यत नाट्य सुरानरते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते अयि सुमनः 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 सुमनोहर कान्तियुगे श्रितरजनी रजनी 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 करवक्त्रभृते सुनयन विभ्रमर भ्रमर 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 भ्रमराधिपते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते सहित महाभव मल्लम कल्लित मल्लित कल्लक मल्लरते विरचित मल्लिक पल्लिक मल्लिक पिल्लिक पिल्लिक वस्त्रगते कृत फुल्लस मुल्लसितारुण तल्लज पल्लव सल्ललिते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते अविरल कण्डकलन्मद मेदुरमस्तमतङ्गज राजपदे त्रिभुवन भूषण भूतकलानिधि रूपपयोनिधि राजसुते अयि सुधीजनलाल समानस मोहन मन्मथ राजसुते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते कमलकलामल कोमल कान्ति कला कलितामल बाललते सकल विलास कला निलय क्रमकेलि चलत्कल हंसकुले अलिकुल सङ्कुल कुवलय मण्डल मौलि विरक्तगुलालिकुले जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते करमुरलीरववीजित कूजित लज्जित कोकिल मञ्जुमदे विविध पुलिन्दमयकपर्दिनि शैलसुते कटितटपीतदुकूल विचित्रमयूख तिरस्कृत चन्द्ररुचे प्रणत सुरासुरमौलिमणिस्फुरदं सुरसन्नग चन्द्ररुचे जितकनकाचलमौलिपदोचित निर्भर कुण्डल कुम्भकुचे जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுப்பா, தொண்ணூத்தி ஆறு கல்யாணம் ஆச்சு. ஆனா அப்ப வந்து அம்பாள் நட திறந்துக்கவே இல்லை. நாங்க இப்படி வந்து பிரதட்சணம் பண்ணி, ஆனாலும் வருஷா வருஷம் வருவோம். பின்னாடி இல்லாட்டா இந்த பக்கம் வந்து உண்டியல போட்டுருப்போம். அவ கண்கண்ட தெய்வம். தொண்ணூத்தி ஆறு கல்யாணம் ஆச்சு, தொண்ணூத்தி ஏழு குழந்தை பிறந்தா. அடுத்த வருஷம் என்னோட குழந்தைக்கு கல்யாணம் ஆச்சு, குழந்தை பிறந்தாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் அடுத்த குழந்தைக்கு கல்யாணம் ஆச்சு. உடனே சீமந்தம் வந்து குழந்தை பிறந்தது. நாங்க வருஷா வருஷம் எப்பவும் வருவோம். இந்த வருஷம் எங்க மாமனார் வரல, அவருக்கு தொண்ணூத்தி ஏழு வயசு ஆகுது. எங்க மாமியார் எண்பத்தி ரெண்டு வயசு, கொஞ்சம் படிச்சிருந்தா. ஆனாலும் அவெல்லாம் வருஷா வருஷம் வருவா. குஞ்சாம்பாளையம் தான் அவங்க ஊரு. இங்க அம்பாளுக்கு அடிமை நாங்க. அதுக்கு மேல எதுவும் பேசுறதுக்கு இல்லை. அவளோட அனுகிரகம் எல்லாமே நல்லது நடந்துட்டே.
ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். நினைச்சதெல்லாம் நடக்கும்.
அதாவது எந்த வேண்டுதல் வந்தாலும் அம்மனுக்கு நாங்கள் காசு ஒழிஞ்சு வச்சுட்டு தான் நாங்கள் பண்ணுவோம். அம்பாள் நாங்களை நல்லா இது நிறைவேற்றுவா. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது கண்டிப்பாக வந்து ஃபேமிலியோட தான் வருவோம்.
எல்லாம் குடும்பத்தோட ஃபேமிலியோட வந்து எல்லாம் சேர்ந்து வழி- வழிபாடு பண்ணி ஃப- வந்து ரொம்ப திருப்தியா சந்தோஷமா.
நாங்கள் வந்து பண்ணிட்டு சந்தோஷமா சந்தோஷமா போயிட்டு.
நாங்கள் வந்து எப்பவுமே ரொம்ப எங்களுடைய குலதெய்வம் ஒரு எங்கள் அப்பா காலத்தை தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் எல்லாமே இப்படி வந்துட்டு இருக்கோம். எல்லாமே கு- வேண்டுதல் பண்ணினா எல்லா காரியங்களும் சித்தையோட நல்லா நடக்கும். கடவுள் புண்ணியத்தில் அம்பால மன திருப்தியோட வேண்டணும். நன்றி.
பேர் பத்மா. எங்க அப்பா வத்த குலதெய்வம் இது. நாங்க வந்து வருஷம் வருஷம் எல்லாம் வருவா. இருந்தாலும் நான் ஆத்துலேருந்து நான் டெய்லி சுவாமி வந்து நான் வேண்டின்னு தான் இருக்கேன். நான் எங்களுக்கு எல்லாம் நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். இன்னைக்கு நாங்க நன்னா இருக்கோம்னா அதுக்கு அம்பாளோட அனுகிரகம் தான் எங்களுக்கு.
கண்கண்ட தெய்வம், வேற ஒன்றும் கண்கண்ட தெய்வம். எல்லா விஷயங்களுக்கும் அவளோட துணை இல்லாம எதுவுமே இல்லை. எங்களை எல்லாரையும் நன்னா வச்சிருக்கா. இதே மாதிரி ஒத்துமையா நாங்க எல்லாரும் இருக்கணும்னு எப்போதுமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
சென்னை ஆவடியிலிருந்து வரேன். என் குடும்பம் குறும்படி குடும்பம். நான் ஐம்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து வந்துட்டு இருக்கோம்.
இப்போ நான் ஆச்சரியமா இருக்கு. நேற்று வந்து என் மாட்டு பொண்ணு ஆப்ரேஷன் நல்லபடியாக நடந்ததுக்கப்புறம் முடி காணிக்கை எடுத்துட்டேன். ஆனால் உண்டியல்ல முடி முடிஞ்ச காசை போட மறந்துட்டேன். ஆனால் இன்னைக்கு வந்தேன், ஒரு ஆச்சரியம். என் மாட்டு பொண்ணு பாரதவாத கோத்திரம். ஆனால் இன்னைக்கு பாரதவாத கோத்திரம் குடும்பத்தார் வந்து அபிஷேகம் பண்றத காசிப கோத்திரமாகிய நான் பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மிரக்கல்னு கூட சொல்லலாம். அதுக்கு காரணம் இந்த அம்பாள் அங்காள பரமேஸ்வரி தான், வேற ஒன்றும் இல்லை. என் மாட்டு பொண்ணு பேரு புவனேஸ்வரி.
உலகத்தாயார் அருள்மிகு அன்னை அமரகுந்தி அங்காள பரமேஸ்வரி அன்னையை வேண்டி எவர் ஒருவர் ஆலயத்தில் வந்து வேண்டுதல் வைத்தாலும் அவர் மனம் போல் என்ன நினைக்கிறார்களோ அதை தந்து அவர்கள் குடும்பத்தையும் சகல செல்வத்தையும் வாரி வழங்கி அனைவரையும் காத்தருளும் உலகத்தாயார் அங்காள பரமேஸ்வரி அம்மாவை போற்றி வணங்குவோம்.